Hello friends, TNPSC group exam இருக்கிற ஆன்சர் ஷீட்டான omr_sheet வந்து எப்படி கரெக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கோம். tnpscல உள்ள எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அதோடைய omr_sheet எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி மிஷின் வழியாக தான் வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். இதில் வந்து சின்ன மிஷின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. tnpscல பார்த்தீங்கன்னா இதை விட பெரிய சைஸ் மிஷினே வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கான ஆன்சர் ஷீட் வந்து கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய omr_sheet எல்லாமே வந்து மிஷின் மூலிமா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து அதுவே ஸ்கேன் பண்ணி நம்மளுடைய கரெக்ட் ஆன்சர் வித் ரிஜிஸ்டர் நம்பரோட பக்கத்தில் இருக்கிற சிஸ்டமில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதால ஒரே நேரத்தில் நிறைய ஆன்சர் ஷீட்டை வந்து அவங்களால வேல்யூ பண்ண முடியும். ஸோ அதனால தான் omr_sheetல வந்து நம்ம ஷேட் பண்ண சொல்ல ரொம்ப கவனமாக ஷேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து மிஷினில் ஸ்கேன் பண்ணும்போது அது வந்து கரெக்டாக ஸ்கேன் ஆகும். ஸோ அதனால தான் எல்லா ஆப்ஷனுமே வந்து கரெக்டாக அந்தந்த பாக்ஸில் வந்து நம்ம ஷேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பரும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கரெக்டாக ஷேட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆன்சர் ஷீட் வந்து இன்வேலிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த சிஸ்டமில் நீங்கள் எந்த ஆன்சர்லாம் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கீங்க வித் ரிஜிஸ்டர் நம்பரோட எல்லாமே வந்து அதில் மிஷின் மூலியமாகவே வந்து டைரெக்டாக அப்லோட் ஆயிரும். இப்போ இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய omr_sheet எல்லாத்தையும் வந்து அந்த சைட் செட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் ஆகி பக்கத்தில் இருக்கிற இந்த சிஸ்டமில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சேவ் ஆகிட்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து omr_sheet வந்து செட் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ வந்து இதில் இருக்கிற சிஸ்டமில் வந்து ஸ்டார்ட்டுங்கிற ப்ராசஸை வந்து கிளிக் பண்ணுறாங்க. ஸோ இதோட ப்ராசஸிங் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆன்சர் ஷீட்டும் வந்து ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கும். ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சிஸ்டத்தில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து சேவ் ஆகிட்டே வரும். ஸோ அதனால ரொம்ப ஈஸியாக ஸ்பீடாகவும் ப்ராசஸிங் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அவங்களுடைய பேப்பர் கோடு, அதில் வந்து பார் கோடு கொடுத்துருக்காங்க. அந்த பார் கோடையும் ஸ்கேன் பண்ணி அதோட பேப்பர் கோடு, அப்புறம் எத்தனை எத்தனை கொஷின்ஸ்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து டீட்டெயிலாக அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சீட்டும் வந்து தனித்தனியாக ஸ்கேன் ஆகி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தனித்தனியான ஃபோல்டரில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா tnpsc எக்ஸாம்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணுற omr_sheet வந்து கரெக்ஷன் பண்ணுறாங்க.